அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். என்ன விடயம் பேச போகணும்னு பார்க்கின்ற போது, விடுதலை புலிகள் மீதான தடையை நீக்க வேண்டும், இலங்கையினுடைய 6வது திருத்தச் சட்டம் நீக்கப்பட வேண்டும் என்ற அடிப்படையிலும், அத்தோடு தமிழர்களுக்கு சமஷ்டி அடிப்படையிலான அதுவும் சுயாட்சி அடிப்படையிலான ஒரு தீர்வை வழங்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் இப்போது தமிழர்கள் தரப்பிடமிருந்து அதிகமாக இப்போது தென்னிலங்கை, அதாவது அனுரகுமார திசாநாயக்கவுக்கு செல்கின்ற சில கோரிக்கைகளாகவே இருக்கின்றது. இதில் மிக முக்கியமான விடயம் என்று பார்க்கின்ற போது, இந்தியாவுக்கான பயணத்தை எதிர்வருகின்ற 15ஆம் தேதி Anura Kumara Dissanayake மேற்கொள்ள இருக்கின்றார். இந்த பயணத்தின் போது பலதரப்பட்ட விடயங்கள் பேசப்படலாம், பலதரப்பட்ட தீர்மானங்கள் எடுக்கப்படலாம், புரிந்துணர்வு ஒப்பந்தங்களிலே கையெழுத்திடப்படலாம் என்ற அடிப்படையிலே குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் இப்போது தமிழர்களுக்கான தீர்வு திட்டம் என்ற விடயமும் பேசுபொருளாக மாறி இருக்கின்றது. இதிலே கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், அதாவது இந்த அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தலைவராக இருக்கின்ற இந்த கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் மோடி அவர்களுக்கு ஒரு கடிதம் ஒன்றை அனுப்பி வைத்திருப்பதாக சில பத்திரிகைகள் இந்த செய்தியை வெளிப்படுத்தி இருக்கின்றது. அதை எப்படி எதற்காக என்று பார்க்கின்ற போது, இந்த தமிழர்களுக்கு குறிப்பாக சமஷ்டி அடிப்படையிலான சுயநிர்ணய உரிமை அடிப்படையிலான தீர்வு திட்டத்தை அனுரகுமார திசாநாயக்கவிடம் வலியுறுத்தும்படி அங்கே அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அது மாத்திரமல்லாமல் இலங்கையிலே தமிழர்களுடைய நலன் சார்ந்துதான் இந்தியாவினால் இந்த 13வது திருத்தச் சட்டம் கொண்டு வரப்பட்டிருந்தது. ஆனால் இந்த 13வது திருத்தச் சட்டம் 35 ஆண்டுகளாகியும் தோல்வியடைந்த நிலையிலே தான் இருக்கின்றது. முற்றுமுழுதாக நிறைவேற்றப்படவும் இல்லை. இந்த 13வது திருத்தச் சட்டம் கொண்டு வந்த நோக்கமும் நிறைவேறவில்லை. மாறாக இப்போதைய அரசாங்கமானது புதியதொரு அரசியலமைப்பை உருவாக்குவதற்கு முனைகின்றார்கள். எனவே இந்த புதியதொரு அரசியலமைப்பினூடாக தமிழர்களுக்கான தீர்வு திட்டம் வரையப்பட வேண்டும் என்பதும் அங்கே குறிப்பிடப்பட வேண்டும் என்பதோடு, அது மாத்திரமல்லாமல் இந்த 13வது திருத்த சட்டமானது ஒற்றையாட்சியை மையப்படுத்தவில்லை. மாறாக இப்போது இலங்கையில் இருக்கின்ற அந்த 13வது திருத்த சட்டம் ஒற்றையாட்சிக்குள்ளே முடங்கி போயிருக்கின்றது. ஆனால் இந்தியா கொண்டு வருகின்ற போது இது ஒற்றையாட்சிக்குள்ளே இருக்க வேண்டும் என்று இந்தியா குறிப்பிடவில்லை. எனவே இந்த விடயத்திலும் இந்த 13வது திருத்த சட்டம் தோல்வியடைந்திருக்கின்றது. எனவே இந்த ஒற்றையாட்சி முறைமைக்குள்ளே 13 வேண்டாம், மாறாக 13க்குள்ளே சமஷ்டி அடிப்படையிலான சில அம்சங்களும் காணப்படுகின்றது. அவற்றினை இலங்கையிலே தமிழர்களுக்கான தீர்வு திட்டமாக நடைமுறைப்படுத்துவதற்கு அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். அது மாத்திரமல்லாமல் இந்த ஏக்கிய ராட்சிய என்ற அந்த ஒற்றை கருத்தியலை நாங்கள் எதிர்ப்பதாகவும் ஒற்றையாட்சியை தமிழ் தேசிய பரப்பிலே முற்றுமுழுதாக நாங்கள் எதிர்க்கின்றோம் என்பதையும் குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே ஒற்றையாட்சிக்குள்ளே சென்று தமிழர்களுக்கு ஒருபோதும் தீர்வை பெற்றுக் கொடுக்க முடியாது என்பது தன்னுடைய அனுபவத்திலிருந்து தான் கற்றுக்கொண்ட ஒரு விடயம் என்பதையும் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். இதனால் இந்தியாவுடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இந்தியாவுக்கு வருகின்ற அனுரகுமார திசாநாயக்கவுக்கு சமஷ்டி அடிப்படையிலான ஒரு தீர்வு திட்டத்தை தமிழர்களுக்கு வழங்க வேண்டும் என்பதை வலியுறுத்த வேண்டும் என்பதை குறிப்பிட்டிருக்கின்றார். அது மாத்திரமல்லாமல் இந்த ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி என்று சொல்லப்படுகின்ற அதற்குள்ளே இருக்கின்ற சுரேஷ் பிரேமச்சந்திரன் அவர்கள், அதே போன்று புலட்டினுடைய தலைவராக இருக்கின்ற சித்தார்த்தன் அவர்கள், செல்வம் அடைக்கலநாதன் அவர்கள் போன்றவர்களும் நரேந்திர மோடிக்கு கடிதம் அனுப்பியிருப்பதாக ஒரு செய்தி வந்திருக்கின்றது. இந்த கடிதமும் தமிழர்களுக்கு 13வது திருத்த சட்டத்தை முழுமையாக நடைமுறைப்படுத்துவதனூடாக தமிழர்களுக்கான தீர்வை வழங்க வேண்டும் என்பதை இப்போது மையமாக கொண்டிருப்பதாகவும் சில பத்திரிகைகள் செய்தி வெளிப்படுத்தி இருக்கின்றது. எனவே இப்போது இந்த விடயம் தான் அதிகமாக பேசுபொருளாக இருக்கிறது. காரணம் என்னென்று பார்க்கின்ற போது இந்தியாவுக்கான பயணத்தை மேற்கொள்ள இருக்கின்றார் இந்த Anura Kumara Dissanayake. எதிர்வருகின்ற 16ஆம் திகதி அன்று இந்தியாவுடைய பிரதமர், இந்தியாவுடைய ஜனாதிபதி போன்றவர்கள், அது மாத்திரமல்லாமல் இந்தியாவுடைய தேசிய பாதுகாப்பு ஆலோசகரான அஜித் தோவால், இந்தியாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சரான ஜெய்சங்கர் போன்றவர்களை சந்திப்பார் என்பது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த சந்திப்பின் போது எடுக்கப்படுகின்ற தீர்மானங்கள் அத்தனையும் கூட்டறிக்கையாக வெளியிடப்படும் என்பதை நளின் திசாநாயக்க, அமைச்சரவை பேச்சாளர் நளின் திசாநாயக்கவும் தெரிவித்திருக்கின்றார். எனவே இலங்கையிலிருந்து இப்போது ஒரு குழு ஒன்று செல்ல போகின்றது. அது அனுரகுமார திசாநாயக்கோடு அந்த குழு சேர்ந்து செல்ல போகின்றது. பிரதான ஆலோசனை குழு என்பதும் ஒரு விடயமாக வெளிச்சத்துக்கு வந்திருக்கிறது. எனவே இதனால் தான் தமிழர்கள் சார்ந்து, அதாவது அனுரகுமார திசாநாயக்க உருவாக்க போகின்ற புதிய அரசியலமைப்பிலே தமிழர்களுக்கான தீர்வு திட்டத்தை வரைய வேண்டும், அதான் அங்கே வலியுறுத்தப்பட்டிருக்கின்றது. எனவே ஒரு தரப்பு 13 என்றும் இன்னும் ஒரு தரப்பு இந்த சுய ஆட்சி அல்லது சுய நிர்ணய உரிமை அல்லது சமஸ்டி என்ற அடிப்படையிலே குறிப்பிட ஆரம்பித்திருக்கின்றார்கள். எனவே பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். அப்படி இருக்கின்ற போதுதான் தமிழ் கட்சிகளினுடைய ஒன்றிணைவும் இப்போது காலத்தின் கட்டாயம் என்பதை தமிழ் தேசிய கட்சிகள் உணர்ந்திருக்கின்றார்கள். இதன் ஒரு அங்கமாகத்தான் இந்த தமிழரசு கட்சியினுடைய பாராளுமன்ற குழு தலைவராக இருக்கின்ற ஸ்ரீதரன் அவர்கள், அதே போன்று இந்த தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினுடைய தலைவராக இருக்கின்ற கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள், தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினுடைய செயலாளராக இருக்கின்ற செல்வராஜா கஜேந்திரன் அவர்களுக்கு இடையிலான சந்திப்பு இடம்பெற்றிருந்தது. அதுவும் ஸ்ரீதரன் அவர்களுடைய இல்லத்திலே தான் இந்த சந்திப்பு இடம்பெற்றிருந்தது. இந்த சந்திப்பின் போது பலதரப்பட்ட விடயங்கள் பேசப்பட்டிருக்கின்றது. அத்தோடு இந்த தமிழர்களுக்குரிய தீர்வு திட்டம், தீர்வு விவகாரமும் பேசுபொருளாக மாறப்போகின்றது. எனவே அத்தோடு தமிழ் கட்சிகளை ஒருங்கிணைத்து மீண்டும் தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்று இணைவது சார்ந்தும் பேசப்பட்டிருப்பதாக சில பத்திரிகைகளில் தான் இந்த செய்தியும் வந்திருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் செல்வம் அடைக்கலநாதனோடும் ஓரிரு நாட்களுக்கு முன்னர் ஒரு சந்திப்பு ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. செல்வம் அடைக்கலநாதன் அவர்களை கிளிநொச்சியிலே சென்று சந்தித்திருந்தார் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியுடைய தலைவராக இருக்கின்ற கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள். இந்த சந்திப்பின் போதும் இந்த தமிழ் மக்கள் பேரவை, எல்லோருக்கும் தெரியும், இந்த தமிழ் மக்கள் பேரவை என்பது மிக மிக நம்பிக்கையான ஒன்றாக உருவாக்கப்பட்டு பின்னர் சிதைந்து போன ஒன்றாக காணப்படுகின்றது. இந்த தமிழ் மக்கள் பேரவையினால் ஒரு தீர்வு திட்டம் ஒன்று, தமிழர்களுக்கான தீர்வு திட்டம், சுய நிர்ணய உரிமை என்ற அடிப்படையிலே ஒரு தீர்வு திட்டம் ஒன்று வரையப்பட்டிருக்கின்றது. அதை அந்த காலகட்டத்திலே இருந்த கட்சிகள் அத்தனையுமே ஏற்றுக்கொண்டிருந்தார்கள். கட்சிகளினுடைய சம்மதம் இருந்தது. ஆனால் பிற்பட்ட காலங்களிலே தான் அது சிதைவுக்குள்ளாகி இருந்தது தமிழ் மக்கள் பேரவை. எனவே இப்போது கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள், ஸ்ரீதரன் அவர்கள், அதே போன்று செல்வம் அடைக்கலநாதன் அவர்கள் இப்போது இந்த தமிழ் மக்கள் பேரவையினுடைய தீர்வு திட்டம் சார்ந்தும் அதன் அடிப்படையிலே அனுர அரசாங்கத்தோடு பேசுவது சார்ந்தும் இப்போது இணக்கம் தெரிவித்திருப்பதாக இந்த செய்திகள் வர ஆரம்பித்திருக்கின்றது. எனவே இந்த தமிழ் மக்கள் பேரவையினுடைய தீர்வு திட்டத்தை முன்னகர்த்தி அவர்களுடைய, அதாவது தென்னிலங்கை அரசாங்கத்தோடு பேச்சுவார்த்தை நடத்துவதற்கான முனைப்பான விடயங்கள் இடம்பெற்று வருவதாகவும், எதிர்வருகின்ற 17ஆம் திகதி பாராளுமன்ற அமர்வின் போது அந்த பேச்சுவார்த்தைக்கு நேரம் ஒதுக்கி அல்லது அந்த பேச்சுவார்த்தைக்கான நேரம் கேட்கப்பட போவதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இந்த 13வது திருத்தச் சட்டம் என்று ஒரு தரப்பும், இந்த சமஷ்டி அதாவது சுயநிர்ணய உரிமை என்று இன்னும் ஒரு தரப்பும் களமிறங்கி இருக்கின்றார்கள். எனவே யார் குத்தினாலும் அரிசி மாவானால் சரியாகத்தான் இருக்கும். இதுதான் எல்லோருமே எதிர்பார்க்கின்ற விடயம். அப்படித்தான் தமிழ் தரப்பிலும் நான் தான் தமிழீழத்தை அல்லது நான் தான் தமிழர்களுக்கான சுயாட்சியை பெற்றுக் கொடுக்க போகின்றேன் என்று இல்லாமல் எல்லோருமே ஒன்றிணைகின்ற போது அது ஒரு மிகப்பெரிய பலமாக இருக்கும். கடந்த காலங்களை பொறுத்தவரையிலே பார்க்கின்ற போது இந்தியாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் இலங்கைக்கு வந்திருந்தார். இந்தியாவுடைய உயர்மட்ட அதிகாரிகள் எல்லாம் இலங்கைக்குள்ளே வருகின்ற போது அவர்கள் சொல்கின்ற விடயம், உங்களுக்குள்ளே முதலிலே ஒற்றுமையை கொண்டு வாருங்கள். அதாவது தமிழ் கட்சிகளுக்குள்ளே அந்த ஒற்றுமை தமிழ் கட்சிகளுக்குள்ளே இல்லாமல் இருந்தது. உங்களுக்குள்ளே ஒற்றுமையை கொண்டு வாருங்கள், பேசலாம் என்பதை. இதே போன்றுதான் ரணில் விக்ரமசிங்கே பேசுகின்ற போதும் உங்களுக்குள்ளே ஒரு நிலைப்பாட்டை எடுத்துவிட்டு நாங்கள் மேசையிலே பேசலாம் பாருங்கள் என்று அழைத்திருந்தார். எனவே அப்போது தமிழ் கட்சிகள் ஒன்றிணையாத நிலை இருந்தது. அத்தோடு இந்த தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினரும் ஏனைய கட்சிகளோடு இணைந்து செல்லாத தன்மை காணப்பட்டது. காரணம், அவர்கள் ஒரு விடயத்தை குறிப்பிடுகின்றார்கள், ஒற்றையாட்சிக்குள்ளே வருகின்ற எந்த தீர்வையும் நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம், இதனால் தான் நாங்கள் இப்போது இருக்கின்ற தமிழ் அரசியல் கட்சிகள் முன்வைக்கின்ற விடயங்கள், தமிழ் தேசிய அரசியல் கட்சிகள் முன்வைக்கின்ற விடயங்களை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்று அவர்கள் விலகி நின்றார்கள். ஆனால் இப்போது அந்த கட்சியும் இந்த விடயத்தை கருத்தில் எடுத்து இப்போதைய தோல்வி, அதாவது இப்போதைய தமிழ் தேசிய பரப்பினுடைய தமிழ் தேசிய கட்சிகளினுடைய தோல்வியை கருத்திலே எடுத்து அவரும் இப்போது தீர்வு திட்டம் சார்ந்து பேச இப்போது இறங்கி வந்திருக்கின்றார் என்று தான் சொல்ல வேண்டும். அதிலும் 1979ஆம் ஆண்டுக்கு பின்னர் மீண்டும் ஒரு புதியதொரு அரசியலமைப்பு உருவாக்கப்பட போகின்றது என்பது உறுதியாகிவிட்டது. எதிர்வருகின்ற 2027ஆம் ஆண்டு அளவிலே அல்லது 28ஆம் ஆண்டு அளவிலே இந்த புதியதொரு அரசியலமைப்பு இலங்கைக்குள்ளே உருவாக்கப்பட்டுவிடும். கடந்த அரசியலமைப்பு நீக்கப்பட்டுவிடும். இந்த அரசியலமைப்பிலேனும் தமிழர்களுக்கான ஒரு தீர்வை பெற்றுவிட வேண்டும் என்பதிலே இப்போது தமிழ் தேசிய கட்சிகள் முனைப்பாக இயங்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். இது உண்மையிலேயே பாராட்டுக்குரிய விடயம்தான். இதை அவர்கள் பிளவுகளை கடந்து, தலைமை பதவிகளை கடந்து, தலைமை போட்டிகளை கடந்து இதை நிறைவேற்றுகின்ற போது உண்மையிலேயே சிறப்பாக இருக்கும். மீண்டும் வேதாளம் முருங்கை மரம் ஏறிவிடாமல் இருந்தாலும் இன்னும் சிறப்பாக இருக்கும். எனவே இப்போது தமிழ் கட்சிகள் இப்போது ஒருங்கிணைகின்றார்கள். இதற்கு மிக முக்கியமான காரணம் JR Jayewardene அவர்களினால் கொண்டு வரப்பட்ட அந்த கடந்த கால அரசியலமைப்பிலே தமிழர்கள் கடுமையாக வஞ்சிக்கப்பட்டார்கள். அந்த அரசியலமைப்பு உருவாக்கப்பட்ட பல விடயங்கள் தமிழர்களுக்கு எதிராகவே திசை திரும்பி இருந்தது. தமிழர்களை ஒடுக்குவதற்கென்று உருவாக்கப்பட்டது போன்ற ஒரு அரசியலமைப்பாக இருந்தது. உரிமைகளை பெற்றுவிடக் கூடாது என்பதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு அரசியலமைப்பு போன்றிருந்தது. ஆனால் இப்போது இந்த புதிதாக உருவாகின்ற அரசியல் அமைப்பிலும் அந்த விடயம் வந்துவிடக் கூடாது என்பதிலே தமிழ் தேசிய கட்சிகள் கொஞ்சம் தெளிவாகத்தான் இருக்கின்றார்கள். இதனால் தான் இப்போது பல தரப்புக்கும் அவர்கள் தங்களுடைய அழுத்தங்களை கொடுத்திருக்கின்றார்கள். இந்த ஒரு அழுத்தத்தின் ஒரு வடிவம் தான் இப்போது இந்தியாவுடைய பிரதமருக்கும் இந்த கடிதம் சென்றிருக்கின்றது. அனுரகுமார திசாநாயக்கவுக்கு இந்த அழுத்தத்தை கொடுக்கும்படி, அதாவது தமிழர்களுக்கு சுய நிர்ணய உரிமை, அதாவது சமஷ்டி என்ற அடிப்படையிலான தீர்வை முன்வைக்க வேண்டும் அல்லது 13வது திருத்தச் சட்டத்தை முழுமையாக நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் என்ற விடயம் சார்ந்து இரண்டு கடிதங்கள் சென்றிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் அந்த அனுரகுமார திசாநாயக்கனுடைய சந்திப்பும் நரேந்திர மோடி அவர்களுடைய சந்திப்பும் தமிழர்கள் நன்மை சார்ந்து இருக்காது. மாறாக அனுரகுமார திசாநாயக்கவை எப்படி தங்களுடைய கைக்குள்ளே கொண்டு வரலாம் என்பதிலே தான் இந்தியா கண்ணும் கருத்துமாக இருப்பார்களே ஒழிய, வந்தவுடன் ஒரு அழுத்தத்தை கொடுத்து தமிழர்களுக்கு தீர்வை கொடு என்று இந்தியா ஒருபோதும் ஒற்றை காலிலே நிற்காது, கேட்கவும் மாட்டார்கள். அப்படி கேட்டால் அனுரகுமார திசாநாயக்கனுடைய பதில் வேறாக இருக்கும், அவர்களுடைய வெளியுறவு கொள்கையும் வேறாக மாறி போகலாம். இதனால் அனுரகுமார திசாநாயக்கவை தங்களோடு ஒட்ட வைப்பதற்கு அல்லது இலங்கையை தங்களோடு ஒட்டி பயணிக்க வைப்பதற்கான வேலை திட்டங்களையும் அதற்கான ஒப்பந்தங்களையும் தான் இப்போது இந்தியா செய்ய போகின்ற என்பதும் வெளிச்சத்துக்கு வந்திருக்கின்ற விடயம். அதிலே ஒரு வார்த்தையாக 13ஐ நடைமுறைப்படுத்துங்கள் என்று சொல்வதற்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கின்றது. எனவே அது 17ஆம் திகதிக்கு பின்னர் தான் என்ன நடக்கப் போகின்றது என்பது தெரிய வரும். அது மாத்திரமல்லாமல் இப்போது நாடு கடந்த தமிழீழ அரசாங்கமானது ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இந்த இலங்கைக்குள்ளே தமிழர்கள் நிம்மதியாக வாழ வேண்டுமானால் இந்த Anura Kumara Dissanayake செய்ய வேண்டிய வேலை விடுதலை புலிகள் மீதான தடையை நீக்க வேண்டும், 6வது திருத்தச் சட்டத்தை நீக்க வேண்டும் என்ற விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த 6வது திருத்தச் சட்டத்தை நீக்குவதனூடாக தமிழர்கள் சுதந்திரமாக பேசுகின்ற உரிமையை பெறுவார்கள். விடுதலை புலிகள் மீதான தடையை நீக்குவதனூடாகவும் தமிழர்களுக்கான சுதந்திரமாக நடமாடுகின்ற, சுதந்திரமாக பேசக்கூடிய ஒரு உரிமையை பெறுவார்கள் என்ற அடிப்படையில் தன்னுடைய விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். அது மாத்திரமல்லாமல் இந்த JVP ஆனது மக்கள் விடுதலை முன்னணி ஆரம்பத்திலே உருவாகுகின்ற போது ஒரு கிளர்ச்சி இயக்கமாக இருந்தார்கள், போராளி குழுக்களாக இருந்தார்கள், 2 முறை போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். அப்படி இருந்தாலும் அவர்களுக்கு பின்னர் மன்னிப்பு வழங்கப்பட்டு அரசியல் கட்சியாக செயற்படுவதற்கு வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் இப்போது தமிழர்களுக்கு அந்த நிலைமை வழங்கப்படவில்லை. அதனை Anura Kumara Dissanayake மாற்றியமைக்க வேண்டும். குறிப்பாக இந்த விடுதலை புலிகள் மீதான தடை, 6வது திருத்தச் சட்டத்தை நீக்குவதன் மூலமாக தமிழ் மக்களுடைய மனங்களை வெல்ல வேண்டும் என்ற அடிப்படையில் தன்னுடைய விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். அது மாத்திரமல்லாமல் இந்த இலங்கையிலே எல்லோருமே ஒன்றாக வாழ்வதற்கான ஒரு சூழலை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்பதையும் இந்த அனுரகுமார திசாநாயக்கவை பார்த்து நாடு கடந்த தமிழீழ அரசாங்கம் இப்போது ஒரு கோரிக்கையாக முன்வைத்திருக்கின்றார்கள். எனவே இந்த தீர்வு திட்ட பேச்சு விவகாரமும் தீவிரமடைந்திருக்கின்றது. எனவே சிவில் சமூக அமைப்புகளையும் இணைத்துக் கொண்டு மீண்டும் தமிழ் தேசிய கூட்டமைப்பாக மலர்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. எனவே இது நடந்தால் உண்மையிலே சிறப்பாக இருக்கும். காரணம், கடந்த முறை ஜனாதிபதி தேர்தலிலே சிவில் சமூக அமைப்புகள் இணைந்து எல்லோரையும் ஒன்றிணைக்கின்ற போது சில கட்சிகள் பிரிந்து நின்றார்கள். தமிழரசு கட்சி கூட இணையவில்லை, மாறாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியும் இணையவில்லை, மாறாக ஜனநாயக தமிழ் தேசிய மக்கள் முன்னணி, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி தான், கூட்டமைப்பு தான் அதற்குள்ளே இணைந்திருந்தார்கள். அத்தோடு தமிழ் தேசிய தமிழ் மக்கள் கூட்டணியும் அதற்குள்ளே இணைந்து செயற்பட்ட தன்மை காணப்பட்டது. ஏனைய கட்சிகள் அதற்குள்ளே இணையவில்லை. ஆனால் இந்த முறை அதனுடைய இணைவினுடைய தேவை ஏற்பட்டிருப்பதனால் சிவில் சமூக அமைப்புகள், தமிழரசு கட்சி, தமிழ் தேசிய மக்கள் முன்னணி, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி, அதே போன்று தமிழ் மக்கள் கூட்டணி போன்றவை இதிலே இணைந்து செயற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. எனவே இதை முன்னகர்த்தி செல்கின்ற போது இன்னும் சிறப்பாக இருக்கும். இதிலே மிக முக்கியமான விடயம், தமிழ் மக்கள் பேரவையால் எடுக்கப்பட்ட தீர்மானங்களின் போது அந்த தமிழ் மக்கள் பேரவைக்குள்ளே இணை தலைவராக இருந்தவர் CV Vigneswaran அவர்களும் இருந்திருந்தார். எனவே அவர்களும் ஒன்றாக இணைந்து தமிழர்களுடைய தீர்வு திட்டம் பற்றி பேசுவார்களா அல்லது என்ன நடக்கப் போகிறது என்பதை நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். அதோடு இன்னும் ஒரு விடயம் என்று பார்க்கின்ற போது, இலங்கையிலே இப்போது புதியதொரு வகை காய்ச்சல் தொற்று நோய் ஒன்று பரவி வருகின்றது. அதுவும் தொற்று காய்ச்சல் ஒன்று ஏற்பட்டிருக்கின்றது. இது மிகப்பெரிய ஆபத்துக்களை ஏற்படுத்தி இருக்கின்றது. எல்லோருமே அவதானமாக இருக்க வேண்டும். அதிலும் யாழ்ப்பாணத்திலே ஒரு மாதங்களுக்குள்ளே 7 பேர் வரையிலே உயிரிழந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. இந்த காய்ச்சலினால் திடீர் திடீரென மரணங்கள் ஏற்படுகின்றது. எதற்காக ஏன் காய்ச்சல் ஏற்படுகின்றது தெரியாமல் யாழ் வைத்தியசாலையிலிருந்து மாதிரிகள், அதாவது இந்த நோய் ஏற்பட்டவர்களுடைய மாதிரிகள் புறப்பட்டு கொழும்புக்கு அனுப்பி வைக்கப்படுகின்ற போது இது பன்றி காய்ச்சல் அல்லது எலிக்காய்ச்சலாக இருக்கலாம் என்று கொஞ்சம் ஐயம் வெளியிடப்பட்டது. இப்போது இது எலிக்காய்ச்சலுக்கான தன்மைதான் என்பது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அதோடு இன்னும் ஒரு விடயம், எலிக்காய்ச்சலோடு சேர்ந்து இன்னும் ஒரு வைரஸ், அதாவது தொற்று நோய் பரவுகின்றதா என்பதை அறிவதற்கு இப்போது கொழும்பிலிருந்து அதிகாரிகள் குழு வர இருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. இது யாழ்ப்பாணத்திலே மாத்திரமல்லாமல் இப்போது, அதாவது இந்த தேசிய சுகாதார பிரிவு, சுகாதார அமைச்சகம் இந்த விடயத்தை குறிப்பிட்டிருக்கிறார்கள். இலங்கை முழுவதுமே 200 பேர் வரையிலே உயிரிழந்திருக்கின்றார்கள் இந்த தொற்றினால் என்ற ஒரு அதிர்ச்சி செய்தியை வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். எல்லோருமே இப்போது யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற பின்னர் தான் இதனுடைய தாற்பரிகத்தை உணர்ந்து கொண்டு பேச ஆரம்பித்தோம். ஆனால் இலங்கையிலே மாத்திரம் 200 பேர் வரையிலே உயிரிழந்திருக்கின்றார்கள். 10,000 பேர் வரையிலே இந்த காய்ச்சலினால் பீடிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இந்த காய்ச்சலுக்கு மிக முக்கியமான காரணம் இந்த எலிக்காய்ச்சல் என்று சொல்லப்படுகின்றது. மிக முக்கியமான காரணம் காலநிலை சீர்கேட்டால் ஏற்பட்ட வெள்ளமும் இடர்பாடுகளிலும் ஏற்பட்ட தொற்றுக்கள் தான் இப்போது இந்த காய்ச்சலாக திரிவடைந்திருப்பதாகவும், இதனால் சுவாச பைதான் அதிகமாக தாக்கப்படுவதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இதனுடைய வீரியத்தை உணர்ந்து கொண்டு, அதாவது வெள்ளம் வருவதற்கு முன் அணை கட்டுவது சிறப்பாக இருக்கும். மக்கள் குடிக்கின்ற தண்ணீரை சுட வைத்து குடிப்பது நன்றாக இருக்கும். முகக்கவசங்கள் அணிந்து நடமாடுவதும் சிறப்பாக இருக்கும். எனவே இதை நன்கு உணர்ந்து செயற்படுங்கள். காரணம், இந்த காய்ச்சலினுடைய தீவிரத்தை யாழ் மருத்துவமனையும் வெளியிட்டிருக்கின்றார்கள். எனவே இதை நன்கு உணர்ந்து செயற்பட வேண்டும். இதுவரையிலே 7 பேர் மரணம். அதோடு இந்த காய்ச்சல் ஏற்பட்டு 10 தொடக்கம் 15 நாட்களுக்குள்ளே இதனுடைய வீரியம் வெளிச்சத்துக்கு வருகின்றதாம். எனவே இதனால் மிகப்பெரிய ஆபத்துக்களை எதிர்நோக்கலாம். மக்கள் உணர்ந்து செயற்படுகின்ற போது சிறப்பாக இருக்கும். இதே போன்று இன்னும் பல தொகுப்புகளோடு சந்திக்கலாம். அதுவரையில் உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் மல்கின். வணக்கம்.